இந்த கூத்தாடி கூண்டுக்குள்ள ஐந்து பூதம் இருந்து நம்மள மிரட்டுதொரு பூதம், ஒன்றோடு ஒன்று வாதம், காலம் முடிந்தால் வேதம். எப்பா ஆங்காரர் வீரர் வந்து சாயங்காலம் வாடா என்றால் யார நம்ப போறோமோ என்றே. அங்கு வட்டாமிடும் ராஜாளி வா மாட புறாவ கண்டு வந்த வேடுவன் கூறி பார்க்க மறைவன் உடல் வேர்க்க இறைவன் அதை கற்க ஓ காலில் அரவான் தீண்டி மேலே கூறி தவறி வந்த ராஜாளி உயிர் போக. இத பாட்டாக மாநாடேசன் அவர் கூட்டாக எழுதி நீங்க புண்ணியம் செய்திருந்தால் நம்பு, இல்லையானால் வம்பு. ஆறுமுக கடவுள் ஆதரிக்க வேணும் என்று அனுதினம் தொழுவது நன்று.
இந்த பக்கம் ஞாபகம் பூரா அந்த பக்கம் ஞாபகம் எது பக்கம் தான் ஞாபகம்
வா, இந்த பாடல் இருக்குதே, இது யாரு எழுதின பாடல் அப்படி என்றால் ரிங்கா புதுவை மாநிலம் ரிங்காரெட்டிப்பாளையம் கோசி நடேசாசிரியர் இந்த பாடல் எழுதினார்.
யாருமா? ஆசிரியர்
அப்போது இது கடலூர் மாவட்டம் தேவினாம்பட்டினம் இ ராஜகோபாலாசிரியரும் நடேசாசிரியரும் இணைபிரியாத நண்பர்.
சரிதான்.
என்ன ஒரே தோழர்கள்.
தோழர்கள்.
அப்படி இருக்கிற போது இந்த பாடலை எழுதிய போது இந்த தேவனாம்பட்டினம் ராஜகோபாலாசிரியர் இந்த பாடலை பார்த்துட்டு அங்கிருந்து வராரு. எங்கிருந்து? தேவனாம்பட்டினம் கடலூர் மாவட்டத்தில இருந்து புதுவை மாநிலம் ரிங்காரெட்டிப்பாளையம் போறாராம்.
போறார்.
அங்கு சென்று அங்க அமர்ந்து இருவரும் பேசிட்டு அப்பதான் சொன்னாராம், எப்பா நடேசா, நான் ஏராளமான நாடகம் எல்லாம் அரங்கேற்றம் செய்தேன்.
என்னன்னு செய்தான்.
அவர் எழுதின பாடல் தான் இப்ப கரும்பு போல இருக்கும்.
ஆமா ஆமா.
பாரதத்தில ருசிக்கக்கூடியது ராஜகோபாலாசிரியர் பாடல்.
ஆமா ஆமா.
அப்படியேப்பட்ட நான் ஏராளமான நாடகம் அதெல்லாம் நான் எழுதினேன்.
எழுதுனா
ஆனால் இந்த திருப்புகழை ஒரு மறுபுகழா எழுதுவதற்கு என்னால் இயலவில்லை.
முடியல.
இந்த திருப்புகழையும் ஒரு மறுபுகழா எழுதியிருக்கிறியே நடேசா, என்னோட நீ ஒரு படி மேல அப்படின்னு தோல்ல தட்டி கொடுத்தாரா ராஜகோபாலாசிரியர் நடேசாசிரியரை பாராட்டினாராம்.
சரிதான். சரிதான்.
அப்படியேப்பட்ட நடேசாசிரியர் எழுதிய பாடல் இது. அப்படி இருந்தாலும் எப்பா எண்ணிய முடிதல் வேண்டும்,
என்னையா முடிதால் வேண்டாம்,
நம்மளுக்கு நல்லதோர் எண்ணல் வேண்டும்,
நல்லதார் என்னால் வேண்டாம்,
திண்ணிய நெஞ்சம் வேண்டும்,
திண்ணியா நெஞ்ச வேண்டாம்,
நம்மளுக்கு தெளிந்த நல்ல அறிவு வேண்டும்,
தெரிந்தனால் அறிவு வேண்டாம்,
நாமல் பண்ணிய பாவமெல்லாம்
பண்ணிய பாவமெல்லாம்
பரிதி மூன் பணியை போலே
பரிது முன் பணியை போல
நன்னிய தீமுனிங்கு நசித்திட வேண்டும்.
வேண்டுமண்ணா.
இந்த நல்ல நேரத்திலே கொட்டாமேடு சேத்திரத்திலே வாசம் செய்து வரக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கும்படியான அங்காளம்மன் கோவில் பூசாரியாக அடியாராக இருக்கக்கூடிய இந்த நாகராஜ் என்று சொல்லக்கூடிய மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் எனக்காக 200 கம்பெனி ஓனராக விளங்கும்படியான புதுப்பாளையத்தை சேர்ந்த KP பழனிவேல் ஆசிரியருக்காகவும் 200 வாரி வழங்கினார்.
சரிதான் சரிதான். இருக்க முடியான. சரி. சேர்ந்த வாரி வழங்கினார்.
அந்த அம்மன் அவர் வங்கிலே இருந்து அவரவர் குடும்பத்தாருக்கும் குறை என்பதும் இல்லாமல் அவர்கள் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறு ஒன்றி குடும்பத்திலே அந்த குறை என்பதும் இல்லாமல் அங்காளம்மன் பார்த்து ரட்சித்து அவர் குடும்பத்துக்கு அவருக்கு அந்த நோய் நொடி இல்லாமலும் பார்த்து ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இருந்து இல்லாமல் சரிதான்.
இப்போது நந்தி, நீ அங்கிருந்து வரியா?
விபூதி மண்டபத்திலேருந்து வரோம்.
இப்ப அவர்கிட்ட போய் நீ ஒன்னும் சொல்ல வேணாம். அவர்கிட்ட போய் உங்க அம்மா வந்துக்கிறாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு போ.
சரிங்க சரிங்க.
முருகா, ஆதி கையிலாயத்திலே பரமனிட வாதத்தில் அருமல சொந்தவனி அன்பான பாஞ்சாலையக்கி என்ற நிலை பெண்ணாக பிறந்தவளனி ஆகாத துரியன் துச்சோதனமுடைய சூதாடி கழித்தவனி ஆதி நாராயணன் தங்கை அன்னை அருந்ததி பாஞ்சாலி
ஐயா பிறந்த மலடி பாஞ்சாலி
இதே நல்ல நேரத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இது இருக்கக்கூடிய கொட்டாமேடு கிராமத்தில் பிறந்து பேரும் புகழும் வாய்ந்து மறந்த மாமேதை நாட்டார்
சரி. கொட்டாமேடு பார்த்து
கழுவு கழுவு கொண்டு நாட்டு.
கழுவ கவுண்டர் நாட்டார்.
சரிதான்.
அவர் பேர் நாள் அவர் கம்மனிக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 201. அவர் செத்தெடுத்த செவ்வதி பூக்க வேண்டும், மாண்டெடுத்த மல்லிகை பூக்க வேண்டும்.
பூக்க வேண்டும்.
எந்த ஒரு குறையும் வராமல் அந்த குடும்பத்தாருக்கு என் குலஜீவமா விளங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி பாவாடைராயத்துறையும் இருந்து பாதுகாக்க சிபிஐயோ எந்த போறாங்க?
இருந்து சிவஜெயம்.
எங்கிருந்து வர ஐயா? எங்க என்ன சமாச்சாரம்?
ஓ, சாம்பிராணி மண்டபத்திலிருந்து வரோம். ஓ, உங்க அம்மா வந்திருக்காங்க.
என்ன சமாச்சாரம்?
அம்மா வந்துடுறாங்களா?
ஆ ஆ ஆ
ஏண்டா பேமானி ராஸ்கேல், நல்லா தான் சம்பாதிக்கிற.
ஆமா.
ஆண்ட முடிஞ்ச 2024 பிறந்து இதோட 75 ராத்திரி கூத்தாட்ட ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் சம்பளம் வாங்குற.
ஆ ஆ ஆ ஆமா.
அதை வச்சு படிக்க தெரியலையாடா.
ஏங்க
ஏண்டா இன்னைக்கு கொட்டாமோட ஆடிட்டு நாளைக்கு எங்க போறோம்?
ஆ முத்தாண்டி குப்பம்.
முத்தாண்டி குப்பம் போறோம்.
ஆ ஆமா.
உங்க ஊர் வழியா தான்டா போறேன். ஏன் ஒரு மணி நேரம் முன்னாடி வந்து உன் வீட்டுல தங்கி உங்க அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போக மாட்டேன்.
ஆ ஆ ஆ
ஏன்டா அங்கிருந்து கொட்டாமோட்டுக்கு உங்க அம்மா இட்டுன்னு வந்த?
சென ஊசியை போட்டுக்கிட்டு போங்க.
I am ready.
ஆ நானா சொன்னேன், எங்க அம்மால வந்திருக்காங்க சொல்லி அனுப்புது உங்க மனைவி பார்வதி அம்மா வந்திருக்காங்கன்னு போய் சொல்லு.
அப்புறம் ஓ, அந்த வாயாடி ஆணுன்ற அகந்தை அம்மா வந்துக்கிறாங்கன்னு சொன்னால உங்க அப்பா வர சொன்னான்னு போய் சொல்லுப்போம்.
ஆ ஆமா ஆமா. ஆ
என்ன சொன்னாரு?
உங்க அப்பா வர சொன்னாரு.
எந்த முறையில் எனக்கு அப்பா கேள்ற?
அவ எந்த முறையில எனக்கு அம்மானு கேள்றா?
நீ எந்த மாதிரி இல்லாமா?
எந்த முறையில் அம்மா என்றால் உலகத்தை படைத்தவளும் நானே, புல்பூண்டு ஜாவார சீவராசிகளை படைத்தவளும் நானே, பாமர மக்களை படைத்தவளும் நானே, உன்னை படைத்ததும் நானே, அவரை உண்டு செய்ததும் நானே.
ஆ ஆ நீங்களே ஆ ஆமா. ஆ ஆ நீ எந்த முறையில அப்பா
அந்த முறையில் நான் அம்மா. அவர் எந்த முறையில் அப்பான்னு கேள்.
டேய், அவளிடம் இருந்து நெத்திக்கண்ணை வாங்கி என் நெத்தியிலே பதிய வைத்து அதை திறந்து அவளை எரித்து மலையரசன் மகளுக்கு பிறக்க வைத்தன.
வைத்து ஆ எரித்து ஆ கேட்டுக்கிட்டியா?
அந்த முறையில அப்பான்னு சொல்ற போடா.
என்ன சொன்னாரு?
நெத்திக்கண்ணை வெற்றி, நெத்திக்கண்ணை திறந்து உன்னை எரிய வைத்து மலையரசனுக்கு மகளாக பிறக்க வைத்தாராம். அந்த வழியில அப்பா.
ஓ, என்ன ஆணுவோ என்ன அகந்தை!
ஆ சரி.
ஆண்டி பரமனாக இருக்கக்கூடியவர் தான் என்ற கர்வத்தோடு பேசுகிறாரா?
ஆ தானா?
நீங்க பாக்குற இந்த கையில மேட்டை வாரி சூடு எடுக்கிறேன்.
ஆ நீ சூரட்டிட்டு போ, நான் பின்னாலேயே பொறுக்கிட்டு வரேன்.
பாக்குறேன் போய்.
போ போ போ.
பரமேசா வணக்கங்க.
பார்வதா நல்லா இரு.
உன் தில்லை அம்பாள வானரே. இந்த தேவி ஜகரசகி பாவையும் ஐயாவாலோ. இந்த தேவி ஜகரசகி பாவையும் ஐயாவாலோ. என் பல்லாலே பணிந்தேன் மன்னரே. பாபு பாபு
எங்க எங்க பாபு? ஏ பாபு, ஏ பாபு, ஐயா பாபு.
பாபு பெரிய எனக்கு ஏந்து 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 ஏந்து.
தாத்தா தாத்தா.
நீயா பாத்துக்க.
பாம்புடா பாம்பு
தோட்டமா இருக்கு. என்னம்மா
பாம்பு.
எங்க இருக்கு?
ஐயோ
என்ன?
டேய், பரமக்கடவுள் இடத்திலே சென்று பாத சேவையை காணலாம் என்று நான் போகும்போது அவர் மேலே அணிந்து இருக்கும்படியான சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய பாம்பு நான் கிட்ட போவதற்கு ஆ புசு ஆ புசு ஆ புசு அப்படின்னு பாம்பு கிட்ட விட மாட்டேங்கிறா.
ஓ, சென்று போகும்போது ஆ ஆ ஆ ஆ புசு புசு. ஆ, அட நீ ஒரு கூத்து.
அதை போய் அடங்க சொல்லு.
அந்த ஆள் தான் அடங்க 10 வருஷம் ஆகுது, இன்னும் அடங்காத இருக்கு.
என்ன அடங்கி போச்சு? டேய், மேலே அணிந்திருக்கும்படியான சர்ப்பம் பாம்பு கிட்ட விட மாட்டேங்குது.
அதான் ஐயா பரமக்கடவுளே,
அடங்க சொல்லு.
ஆயிரா என்னது அடங்கி போச்சுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எங்க சின்னம்மா சொன்னாங்க.
எந்த சின்ன மாடு போய்?
அட எத்தனை சினிமா பேர சொல்றது?
டேய், இன்னும் 15 வருஷத்துக்கு பயணி வேலை எதுவும் அடங்காது.
ஓ சரிதான்.
இப்ப அந்த காரணம் என்ன சொல்லு?
உன்னிடத்துல வரும்பொழுது உன் மேல இருக்கக்கூடிய அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பெல்லாம் ஆ புசு
ஆஹா, பாம்பெல்லாம்
புசு புசு
ஆ புசு ஆ புசுன்றா. அதை கொஞ்சம் அடக்கு.
பேமானி, பாம்பு இங்கேயா இருக்குது?
ஓ, அப்புறம் எங்க இருக்கு?
பாம்பு எங்க இருக்கு தெரியுமா?
ஆ
பாம்பு இருக்குது புத்துக்குள்ள, ஆனா பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள. பாம்பு இருப்பது புத்துக்குள்ள, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள. அவ விம்பை அடக்கி வந்தாயா நான் வேடிக்கை பார்க்கலாம் பெண்ணு,
இப்ப அடங்கிய வந்து வேடிக்கை பார்க்கலாம் பெண்ணு.
வேடிக்கை பார்க்கலாம். டேய், பாம்பு சேவனேன்னு புத்தில் தான் படுத்துக்குது.
ஓ ஆ
இப்ப அந்த பாம்பு சீரல தான் என்ற அகந்தை, அகந்தையோடு வருகின்றார்.
ஆ ஆ சரிதான்.
அந்த அகந்த பாம்பு அவளுக்கு இப்ப படம் எடுத்து சீர்ற மாதிரி தெரியுது.
ஆ
அவ கண்ணுக்கு அகந்தையை அடக்கி அன்போடு வந்தால் இந்த பாம்பெல்லாம் சீராதுன்னு சொல்லு.
தெரியுது. ஆ வந்தால் ஏம்மா ஆ அடக்க அடக்கமா போனீங்கன்னா அந்த பாம்பு சீராதான்.
குண்டோதரா என்ன அடங்கிட்டா? ஓ, என்ன சொல்றாரு?
ஆ
அகம் என்று சொல்லக்கூடிய பாம்பு அவன் மனதிலே இருக்குது.
ஆமா. ஆ பின்ன என்ன?
அகம் இருக்குதான் எனக்கு. அந்த அகம் என்று சொல்லக்கூடிய பாம்பு தான் அவளுக்கு சேர்ற மாதிரி தெரியுது.
ஆ தெரியுது.
ஆனா பாம்பு இருக்கிறது அதோடு தான் இருக்குது.
ஆ ஆ ஆமா.
அவ அகத்தை அடக்கி வந்தால் பாம்பு சீராது. நான் என்ன சொல்றேன்னா, முன்புறமா சென்றாதானே பாம்புலாம் என்ன சீருது.
ஆ ஆமா.
நான் பின்புறமா போயிட்டு ஏன் ஏழராம் பட்டில உட்காந்து கூடாதா?
எடப்பாளையத்தில் உட்காந்துக்கிட்டா இடப்பாகம்.
இடபாகம் பின்னாடியே போற மாதிரி.
ஆ போ போ.
உன் பிள்ளை அம்மா வானரே. இந்த தேவி ஜகரத்தை பாவாயுமையோ, இந்த தேவி ஜகரத்தை பாவாயுமையோ, என் நல்லாலே பணிந்தேன் மன்னரே.
இப்பதான் போய் பேஞ்சிட்டு வந்தான், அதுக்குள்ளே வருது பேருது.
எங்க போய் பேஞ்சிட்டு வந்த நீ?
அந்த கொட்டாய் தாண்ட
அப்படி ஊட்டி குடிச்சு காய்ச்சிரும் கம்யூனிட்டி. ஐயோ, முன்புறமாக சென்றால் சர்ப்பம் சீருது. நம்ம பின்புறமா போயிட்டு இடபாகத்துல உட்காந்துக்கலாம்னு போனா தம்பி இவரே கஞ்சா குடிப்பார், சட கஞ்சா. இவர் குடிச்சதும் இல்லாத மேலே இருக்கும்படியான பூதகணம் அதெல்லாம் ஒரு ஒரு சிமிலி குடுத்துட்டு நடக்குது.
ஐயா
அல்ல என்னை பார்த்துட்டு ஆ ஓ ஆ ஓ சேலை புடிச்சிக்குது, கூந்தல புடிச்சிக்குது, சாக்கிட்ட புடிச்சிக்குது, என்னை கிட்ட நெருங்க விட மாட்டேங்குது.
இருக்குது, ஐயா
அல்ல ஏஞ்சி ஆடுது. அந்த பூதகணம் இல்லையா, அதெல்லாம் அடக்க சொல்லு போ.
ஐயா, முன்புறமா வந்தா பாம்பு சிறுதென்று, பின்புறம் வந்து இடமாக அமரலாம் என்றா நீ குடிக்கிட்டா கஞ்சா, அந்த கஞ்சா வேணா அந்த பூதத்துக்கு கொஞ்சம் கொடுத்துப்பேன்.
ஆஹா கஞ்சா, ஐயோ ஐயோ,
அந்த பூதம் என்ன செய்தான்?
ஓ ஓ
அம்மா கூந்தலை பிடிச்சி இழுக்குதான், சேலை பிடிச்சி இழுக்குதான், சாக்கிட்ட பிடிச்சி இழுக்குதான், உள்பாடியை பிடிச்சி இழுக்குதான்.
கூந்தலை பிடித்து இழுக்குது, சேலையை பிடித்து இழுக்குது, ஜாக்கெட்டை பிடிச்சி இழுக்குது,
டேய், சாமியா போடுது இதெல்லாம்.
சாமியை பாட்டு போடுது.
சாமி எல்லாம் இப்ப சட்டியே போடுது, அக்கினி சட்டி.
என்ன சட்டி? அப்பாடி மாத்திட்டான்டா.
அதனால
அத கொஞ்சம் அடக்கு.
பேமானி பூதம் இங்க இருக்குது, பேய் இங்க இருக்குது, இங்க இல்லடா.
ஓ, அப்புறம் எங்க இருக்க? அப்புறம்
பித்து பிடித்த மனக்குரங்கை ஒரு பேய் பிடித்து மேங்காட்டுதையோ. பித்து பிடித்த மனக்குரங்கை ஒரு பேய் பிடித்து மேங்காட்டுதையோ. பையனைக்கு வந்தாயானால் வேடிக்கை பார்க்கலாம். தம்பி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு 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 உள்ளத்திலே 5 பஞ்சபூதங்கள் இருக்கிறது.
இருக்கிறது.
ஏன்னா ஒரு சாதாரண குரங்கு என்ன பண்ணும்?
கிழக்கு கிழ தாண்டும்,
தாண்டும்.
அந்த குரங்கு பித்து பிடிச்சா அந்த குரங்கு பேய் பிடிச்சா
அதை விட ஏறி உழுக்கும், அதை விட ஆட்டும் மரத்திய.
குரங்கு கதை அப்படி. நம்ம மனிதர் கதை இருக்குதே, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் 5 பஞ்சபூதங்கள் இருக்குது உள்ளத்துல.
சரிதான்.
ஆம்பளைக்கு பார்த்து பஞ்சபூதம் என்ன நினைக்கும்? ஒரு பூதம் நேர்மையா ஓங்கி சம்பாதிக்கணும்னு நினைக்கும். ஒரு பூதம் நம்ம திருட்டுப்படியா சம்பாதிக்கணும்னு நினைக்கும்.
நினைக்கும்.
ஒரு பூதம் பவுனு மேல ஆசைப்படும்.
சரி.